ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது தை மாதம் 7ஆம் தேதி 20.01.2025 திங்கட்கிழமை சோமவாரம். ஷஷ்டி திதியானது 15 நாழிகை 9 நாழிகை மாத்திரம் வியாபித்திருப்பதால் பகல் 10 மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. பிறகு சப்தமி திதி முழுமையாக உள்ளதால் சப்தமி திதியை ஸ்ராத்த தினமாக அனுஷ்டிக்க வேண்டும். ஹஸ்த நட்சத்திரம் 36 நாழிகை 16 வினாடிகை வியாபித்திருக்கிறது. அதாவது மாலை 5:45 பரியந்தம் வியாபித்திருக்கிறது. சுகர்ம யோகம் 52 நாழிகையும் வணிஜாகரணம் 9 நாழிகை 58 வினாடியும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது 58 நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்திலிருந்து திஸ்ரோஷ்டகா என்பதாக நாம் அறிய வேண்டும். ஏற்கனவே நாம் கூறியிருக்கிறோம், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த 4 மாதங்களிலும் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷத்தின் சப்தமி, அஷ்டமி, நவமி என்ற இந்த 3 தினங்களும் ஸ்ராத்த தினமாக நாம் கொண்டாட வேண்டும் என்பதாக அறிந்தோம். இன்றைய தினத்தில் பிதர்களுக்கு ஆராதனை, பிதர்களுக்கு பிண்ட பிரதானங்கள் செய்ய வேண்டும். பிறகு தர்ப்பணங்கள் செய்ய வேண்டும். நம்மால் இவைகள் செய்ய முடியாத போனால் கட்டாயமாக பசுக்களுக்கு புற்களை வாங்கி கொடுத்தால் பிதர்களுடைய அனுகிரகமானது பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பதாக இதன் பொருள். ஆகையால் இன்றைய தினம் திஸ்ரோஷ்டகா என்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் திருவண்ணாமலை பகவான் ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளின் அவதார ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. ஆகையால் சேஷாத்ரி சுவாமிகளின் மகத்துவமானது திருவண்ணாமலை க்ஷேத்திரத்தில் மிகவும் பிரசித்தமாக நாம் அறிந்ததே. ஆகையால் சேஷாத்ரி சுவாமிகள் போன்ற மகான்களின் சரித்திரத்தை அறிந்து அவர்கள் உபதேசத்தை நாம் பின்பற்றி பகவானுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரமாகும் படி நாம் பகவானை பிரார்த்திக்க வேண்டும். நாளைய தினத்தின் சிறப்பை நாளை பார்ப்போம். வணக்கம்.